ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி காலையில் 6 மணி அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிங்க. கோலம் போட்டு முடிச்சு தான் திரும்பி பார்த்தா அங்கே ஒருத்தவங்க வீட்டில் வந்து முருங்கை மரம் நல்ல பூ எடுத்துருந்துச்சு. கூடவே நிறைய பிஞ்சும் இருந்துச்சு. பார்த்தா நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி அப்படியே டோட்டல் அவுட்டுங்க. ஃபுல்லாகவே, அதாவது கம்ப்ளீட்டாக பாதி மரம் அப்படியே விழுந்துடுச்சு. கொஞ்சமாக அந்த ஸ்டெம்பு மட்டும்தான் இருக்காங்க. நல்ல பெரிய மரம் தான் விழுந்துடுச்சு. நான் பார்த்தேன். சரி, ரொம்ப நாளாக நானும் ஒரு முருங்கை மரம் வைக்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வந்து அவங்களே வெட்டுறதா இருந்தாங்க. சரி அதை போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டு ஒரு ஸ்டெம்ப்பு கேட்டு கட் பண்ணி வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக கீரையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். மதியம் கீரை கடைஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பலாக்கன்று இருந்துச்சுல்ல, அது வந்து விசேஷத்தில் தந்தாங்க ஒரு ஃபங்க்ஷனில். சரி இன்றைக்கி எப்படியாச்சும் அந்த விதைங்க, அப்புறம் வந்து இந்த முருங்கைக்கிழை, அப்புறம் இந்த பலாக்கன்று, இது எல்லாத்தையும் நம்ம வயலில் எடுத்துகிட்டு போய் நட்டுடுவோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. வயலுக்கு வந்துட்டேன். வயலுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முருங்கை கன்றை வந்து நட்டாச்சு. எனக்கு ரொம்ப, அதாவது வீட்டில் இருந்தது, இப்போ வந்து நிழல் இருக்கவே அங்கே வந்து நட முடியல. இந்த முருங்கைக்கீரை கிடைக்காம நாலு நாள் படுவோம் பாருங்கள், இருக்கும். ஆனால் பூவாக இருக்குது பிஞ்சாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சரி நம்மளா ஒரு கன்றை வச்சுருவோம். எங்கள் தோட்டத்தில் வைக்கிறதுக்கு நிழல் இல்லைன்னா நான் இங்கேயே வச்சு இது பண்ணிடுவேன். அது வந்து பெரிய விஷயமே இல்லை. இது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வரும்போது மாங்கன்றுன்னு நினச்சேங்க. இதை பார்த்தா பலாக்கன்று மாதிரியே தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் தான் தொட்டு பார்க்குறப்போ தெரிஞ்சுது அது வந்து பலாக்கன்று அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பலாக்கன்னையும் நட்டாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஓகே, ரெண்டுத்தையும் வந்து நட்டு முடிச்சாச்சு இன்றைக்கி. அதாவது ஏதாவது ஒரு மரக்கன்று நடணும் அப்படின்றப்போ இது மாதிரிலாம் நடுறப்போ ஒரு ஹாப்பினஸ் தான் வருதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நெய் மிளகாய், சாரி நெய் மிளகாய் நினப்பாவே இருக்கேன். நெய் கத்திரிக்காய், கத்திரி, அப்புறம் பேடகி மிளகான்ட்டு இதில் நாற்று விட்டுருக்கோம். ஒரு பாத்தி மாதிரி கட் பண்ணி. அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா சொரை வேற ஒன்றுத்தில் வந்து சிறகு அவரை, அப்புறம் வந்து மூக்குத்தி அவரையும் போட்டிருக்கோம். அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு விதைக்கிற வேலையெல்லாம். இதுக்கப்புறம் எப்படி வளருதுன்னு பார்த்தா தான் தெரியும். அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். களை கொத்திட்டு விட்டுருந்தாங்களா, கீரை ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தேன். இப்போ தான் ஸ்டார்டிங், கொஞ்சம் கொஞ்சமாக எங்கேயாச்சும் ஒன்று தான் இருந்தாங்க. இதுதான் வந்து தரப்பசலை நிறைய இருந்துச்சு. இது வந்து இப்போ வந்து எடுத்தோம்னாலும் 1-2 தான் இருக்குது. அதனால் இப்போ நான் எதுவுமே எடுக்கலை, கீரை அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டேன். இன்னும் ஒரு 1 வீக் கழித்து வந்தோம்னா அப்போ எடுத்துக்கலாம். நல்லா மழை பெஞ்சிருக்கவும் சகதியாக இருந்துச்சு. நல்லா காலை விட்டுட்டேன். ஒரு இடத்துல பொந்து மாதிரி இருந்துச்சு, கால் லொடக்குன்னு உள்ளே வாங்கிடுச்சு. அப்புறம் என்ன, காலை கழுவிட்டு அப்புறம் கிளம்பியாச்சு.
அப்புறம் அப்படியே போயிட்டே இருந்தேன். அங்கே ஒரு மணத்தக்காளி கீரை, நிறைய மணத்தக்காளி கீரை இருக்குங்க. மணத்தக்காளி கீரைனா செம்மையாக இருக்கும். பார்த்திங்களா என் கால் எவ்வளோ சேராக இருக்குன்னு. என்ன பண்ணுறது, வயலுக்குலாம் வந்தேன்னா இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கூடாது, சரியா? அந்த மாதிரி கொலுசெல்லாம் போடக்கூடாது. வயலுக்கு வந்தேன்னா சீக்கிரமாக அழுக்காயிடும். நான் எப்பயாச்சும் வரேன்றதுனால அதை நான் கேர் பண்ணல. இப்போ பார்த்தீங்களா லாஸ்ட்டாக ஒரு ஷாக் இருக்குது, பயந்துடாதீங்க, சரியா? Thank you.